ஆரோமிரா பிரசுரம் ஸ்ரீ ஹரி ஐயா அவர்களை பேச வருமாறு அழைக்கிறோம். ஐயா அவர்கள் பார்த்திங்கன்னா அவரோட புக்கு இல்லாமல் இல்லை. நாங்கள் ஒவ்வொரு மாநாட்டுக்கு போகும்போதும் கருத்தரங்கு போகும்போதும் அவருடைய புக்ஸை வந்து நிறையா இருக்கும். நாங்கள் அந்த புக்ஸில் வந்து நிறையா நாங்கள் வாங்கியிருக்கோம். அப்போல்லாம் சொல்லுவோம், எங்கள் கருத்தரங்குக்கும் வாங்க வாங்கன்னு சொல்லுவோம். ஆனால் வந்து இந்த தடவை அழைப்புதல் இல்லாமல் வந்திருக்காரு. இருந்தாலும் எங்களுக்கு மிக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க ஐயா, வந்து உங்களுடைய கருத்துக்களை பேசுங்க.
மிகச் சிறப்பானதொரு கருத்தரங்கு ஏற்பாடு செய்துள்ள ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதி நிலையம் மற்றும் திருப்பூர் சகோதரிகளுக்கு வணக்கத்தையும் மற்றும் இந்த கருத்தரங்கத்துக்கு வருகை தந்துள்ள அனைத்து ஜோதிட பெருமக்களையும் வணங்கி இந்த சிற்றுரையை தொடங்குகிறேன். அருமையான பேர் ஸ்ரீ லலிதாம்பிகை. இது சாக்த உலகத்தில் ஸ்ரீபுரம் அப்படிங்கிற இடத்துல பிந்துல இருக்கிறவங்க தான் அந்த லலிதாம்பிகை. அவங்க தான் ராஜராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வைஷ்ணவத்தில் விஷ்ணு தான் பரம்பொருள் அப்படின்னா அவங்க இருக்கிற இடம் வந்து வைகுண்டம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கைலாயம் வந்து சிவபெருமானுடைய வாழும் உலகம் அப்படிம்பாங்க. அந்த உலகத்துக்கு அவர் தான் தலைவர். அது மாதிரி சாக்த உலகத்துக்கு தலைவி அப்படின்னா ஸ்ரீ லலிதாம்பிகை. அவங்க இருக்கிற இடம் ஸ்ரீபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி விநாயகர் இருக்கிற இட உலகத்துக்கு ஏதாவது பேர் இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா மணிதீபம் அப்படின்னு பேருங்க. முருகன், அது முருகப்பெருமான் அவர் இருக்கிற உலகத்துக்கு பேர் என்ன அப்படின்னா கந்தமாதனம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ரொம்ப சுவாரஸ்யமாக இதுவரையிலும் ஜோதிடமே போயிட்டுருப்பீங்க. ஒரு நடுவில் வெறும் ஆன்மீகமாக கொஞ்சம் பேசிட்டு போகலான்னு மேடம் சொன்னாங்க. அதனால் ஆன்மீகமாக பேசுவாங்க. இந்த சாக்த உலகத்தை பற்றி மிகப்பெரிய பெரிய நூல்கள்லாம் நிறைய வந்திருக்குங்க. அதில் சிறப்பான நூல்னு சொன்னோம்னா லலிதா சகஸ்ரநாமம்னு. அது உலகத்தில் இருக்க யாராவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னு கேட்டோம்னா இந்த உலகத்தில் இருக்க யாரும் சொல்லலை. லலிதாம்பிகை சுற்றி வாக்தேவிகள்னு எட்டு பேருங்க. அவங்க வந்து சொன்னது தான் அந்த லலிதா சகஸ்ரநாமம். அதை உலகத்துக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னம்னா அகத்திய மகாபிரபு அந்த அவர் வந்து தியானம் பண்ணுறாரு. மிகப்பெரிய தியானம் பண்ணதுக்கப்புறம் தியானத்தோட விளைவாக ஹயக்ரீவர் தோன்றாரு. என்னப்பா உனக்கு வேணும்னு சொல்லி கேட்குறாரு. எனக்கு அம்பிகையோட ரகசியங்களில் மிகப்பெரிய ரகசியம்லாம் எனக்கு சொல்லிடணும் அப்படின்றாங்க. உடனே அவர் அம்பாளோட உத்தரவு வாங்கிட்டு ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை வாக்தேவி சொன்னதை திருப்பி நம்ம உலகத்துக்காக சொல்கிறாரு.
இது சொல்லி முடிச்சிட்டோன்னே அவர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போனோடனே, இருந்தாலும் அகத்தியருக்கு அந்த விஷயம் போதலைங்க, இன்னும் ஏதாச்சும் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. மறுபடியும் அம்பிகையை நோக்கி தியானம் பண்ணுறாரு. அப்போ தியானத்தோட விளைவு என்னப்பா அப்படின்னு மறுபடியும் ஹயக்ரீவர் வராரு. எனக்கு இந்த விஷயமும் போதலை, இன்னும் லலிதாம்பிகையை பற்றி இன்னும் பெருமையாக இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றாங்க. நான் எல்லாமே சொல்லிட்டேனேப்பா அப்படின்றாங்க. இல்லை இல்லை இன்னும் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்றப்போ ஹயக்ரீவர் மறுபடியும் லலிதாம்பிகையுடைய வேண்ட கொடுத்துடலாமா அப்படின்னு கேட்குறாரு. அவன் ரொம்ப பெரிய தாகத்தாக இருக்காப்புல, அவங்களுக்கு அந்த ரகசியத்தை சொல்லிடுங்க அப்படிங்கிறப்போ அதை சொல்கிறது தான் லலிதா திரிசதின்னு சொல்லுவாங்க. ரகசியத்துலேயும் ரகசியத்துலேயும் ரகசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னம்னா அந்த பிரார்த்தனை நிறைவேறணும்னா லலிதா சகஸ்ரநாமம் லலிதா திரிசதியும் ஒரே சமயத்தில் பாடணும்னா அது பேர் சர்வ பூர்த்திகிரின்னு பேருங்க. அதை பாடினாங்கன்னா எப்படியாப்பட்ட கோரிக்கையும் நிறைவேறிடும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சாஸ்திரம் சொல்லுதுங்க. இது லலிதாம்பிகை வந்து மிக மிக அற்புதமானது. அந்த நாம உள்ளார போகும்போது திருமீயச்சூர் லலிதாம்பிகை படத்தை பார்த்து அவ்வளோ சந்தோஷங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய அருமையான விஷயம். இல்லை சாக்த உபாசனையில் என்ன மற்ற மற்றது இறைவனும் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. அம்பாள் வந்து இயற்கையிலே தாய் குணம் கொண்டவங்க அப்படிங்கிறதுனால அவங்க எதுவுமே கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் நமக்கு எல்லாமே அருள் புரிஞ்சிருவாங்க. இது சம்மந்தமாக ஒரு கதை சொல்கிறேங்க. ஜான் உட்ரூஃப்னு ஒருத்தர், அவர் வந்து ஒரு நீதிபதியாக இருக்கார். அவருடைய காலத்தில் ஒரு ஐந்து பேரை திருடன் திருடன்னு சொல்லி பிடிச்சி வராங்க. அஞ்சு பேரும் நீங்கள் திருடன் தானே அப்படின்னு சொல்லி அவர் விசாரிக்கிறாரு. நாலு பேர் ஆமாங்க நான் திருடன்னு ஒத்துக்கிறான். ஒரே ஒருத்தர் மட்டும் நான் திருடலைங்க, நாங்கள் ஒரு உட்காந்துருந்தேன், இவங்க நாலு பேர் ஓடி வந்து என் கூட சேர்ந்துட்டானுங்க, அதனால் என்னையும் சேர்த்து குத்திட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்போது உங்களுக்கு நீங்கள் அப்படி இல்லைன்னா எதாவது நிரூபிக்க ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு நீதிபதியாக கேட்குறார் ஜான் உட்ரூஃபு. நிரூபிக்க வழி இருக்குது, நீங்கள் உங்களுடைய மனைவி எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் இங்கே வந்திருக்கேன், இந்தியாவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், என்னுடைய மனைவி இங்கிலாந்தில் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அப்போது நீங்கள் என்னுடைய ஒரு கதவில் ஒரு ஒரு ரூம்குள்ளார என்னை பூட்டிடுங்க, நான் கதவை திருப்பி தட்டினா திறங்க அப்படிங்கிறாரு. கதவை வச்சு உள்ளே வச்சு பூட்டிடுறாங்க. ஒரு ஆறு மணி நேரம் கழித்து கதவை தட்டுறாரு, திறக்கிறாங்க. கொஞ்சம் ஈரத்தோட அந்த போன மனிதர் திரும்பி வராரு. ஒரு கடிதத்தை எடுத்து கொடுக்குறாரு. அந்த கடிதத்தை பார்த்தா இது உங்கள் மனைவி உங்ககிட்ட கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. அந்த காலத்தில் கப்பலில் தான் பயணம் பண்ணணும், கிட்டத்தட்ட மூன்று மாதம் நான்கு மாதம் ஆகும். ஆனால் இவர் ஆறு மணி நேரத்தில் மனைவிட்ட போயிட்டு வந்துட்டாருன்னு ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் கடிதத்துடைய எழுத்தும் நடை எல்லாமே அவன் மனைவியோட தான். அடுத்த முறை இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இதெல்லாம் எப்படின்னா இது சாக்த உபாசனையில் இது சாத்தியங்க அப்படிங்கிறாங்க. உடனே பின்னாட்கள் இவர் உண்மையாலுமே லீவ் விடும்போது போய் போனும்போது, ஏம்மா ஒரு உன்னை சந்திக்க யாராச்சும் வந்தாங்களா அப்படி சொல்லுமா. ஆமாம், ஒரு இந்திய இந்தியா மனுஷன் ஒருத்தர் வந்தாப்புல, அவர் உங்களை பற்றி சொல்லிட்டு அவங்கள பற்றி ஒரு கடிதம் எழுதி கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு போனாங்க அப்படின்றாங்க. இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது, ஆறு மணி நேரத்தில் இப்படி ஒரு அதிசயம் நடந்திருக்கு எப்படின்னு சொல்லிட்டு அது சம்மந்தமாக ஆய்வு பண்ணுறாரு. அப்படி சம்மந்தமாக ஆய்வு பண்ணிவிட்டு அவர் அவருடைய நீதிபதி அப்படி அந்த பதவியை துறை வந்துட்டு அவர் பெரிய சாக்த உபாசகராகிறாரு. அவர் எழுதின புத்தகம் தான் the garlands of letter, the serpent power அப்படின்னு, தி காஸ்மிக் பவர் இப்படின்லாம் நிறைய அருமையான புத்தகங்கள்லாம் அம்பாள் சம்மந்தமாக எழுதியிருக்காங்க. அவர் அம்பாள் உபாசனையில் நீங்கள் மந்திர தீட்சை வாங்கினீங்கன்னா சில சில முன்னாடி வந்து பீஜ மந்திரம் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் அப்படின்னு பீஜம் வந்ததுன்னா ஏதாவது ஒரு மந்திரம் போட்டு மறுபடியும் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம்னு முடியுங்க. இது என்னன்னு ஆய்வு பண்ணுறாரு அவர். என்னென்னா ஒளி உலகத்தில் ஏதாவது சவுண்டு சம்மந்தமாக மிகப்பெரிய ஆய்வு பண்ண விஷயத்த சாக்த உபாசகர் பண்ணியிருக்காங்க. ஒரு அணுவை உடைச்சா எவ்வளோ சக்தி கிளம்புமோ அந்த சக்தி வந்து அந்த பீஜ மந்திரத்தில் ஒன்று ரெண்டு மூணு ஒரு மந்திரம், மூணு ரெண்டு ஒன்று அப்படின்னு போட்டோம்னா அவ்வளோ பெரிய சக்தி கிளம்புது. கிட்டத்தட்ட மூல மந்திரம்னு சாக்த உபாசனையில் சொல்லப்படுற நிறைய மந்திரங்கள் அப்படி தான் இருக்குங்க. மொதல் ஒரு மூ ஒன்று ரெண்டு மூணுன்னு மூல மந்திரம் இருக்கும், பீஜ மந்திரம் இருக்கும், அப்புறம் ஒரு மந்திரம் இருக்கும், அதுக்கப்புறம் மூணு ரெண்டு ஒன்றுன்னு இதெல்லாம் அவருடைய புத்தகமான தி கார்லாண்ட்ஸ் ஆஃப் லெட்டர் அப்படின்னு எழுதுறாரு. ரொம்ப சிறப்பான அந்த அம்பாள் உபாசகி சிறப்பான ஒரு புத்தகம் அது. லலிதாம்பிகைன்னு சொன்னதுனால இதை பற்றி சொல்லலாமேன்னு ஒரு ஆர்வப்பட்டேங்க. ஓகேங்க. நம்மளுடைய பிரதோஷ வழிபாடு இருக்கு இல்லைங்களா, அந்த பிரதோஷ வழிபாட்டில் சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பிரதோஷ வழிபாடு அப்போ என்ன நடக்குதுன்னா, வாசுகிக்கிற பாம்பை வச்சு மேரு மலையை வச்சு இந்த பாற்கடலை கடையிறாங்க. அந்த கடையும் போது மத்து அப்படியே உள்ளே போயிடுது. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பெருமாள் வந்து என்ன பண்ணுறாருங்க, அவர் வந்து கூர்ம அவதாரம் எடுத்து அந்த மேருமலைக்கு கீழே தன்னுடைய முதுகு கொடுத்துட்டு உட்கா இருக்க வச்சுறாரு. மறுபடியும் கடையிறாங்க. கடையிற போது ரெண்டு விஷம் கிளம்புது. ஒன்று வாசுகி பாம்புலேருந்து விஷம் வருது, அடுத்து வந்து அந்த கடல்லேருந்து விஷம் வருது. அது ஆளாளம்னு சொல்லுவாங்க. இந்த பக்கமும் துரத்துது, அடுத்தது இந்த பக்கமும் தேவரில் ஓடுறாங்க, மறுபடியும் ரிவர்ஸ்லேயும் துரத்துது. அதனால் பிரதோஷ வழிபாட்டில் என்ன பண்ணுவோம், நம்ம கொடிமரத்துலேருந்து நேராக சண்டிகேஸ்வரர்னு போவோம், மறுபடியும் சண்டிகேஸ்வரர்லேருந்து மறுபடியும் கொடிமரம் வரலாம் திரும்பி திரும்பி வருவோம். இப்படிலாம் இது மாதிரி தேவர்கள் என்ன பண்ணாங்களோ அதே மாதிரி போகும்போது மிகப்பெரிய அதாவது அப்சரஸ் பெண்கள், காமதேனு, கற்பகத்தரு, சிந்தாமணி, இந்த மாதிரி நிறைய அதிசயங்களான பொருள் வருது. இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம், இந்த எல்லா அற்புதமான பொருள்களோட அடுத்தது மகாலட்சுமி வராங்க. அதை விட அற்புதமான பொருளாக தன்வந்திரி பகவான் அமுதத்தை எடுத்து வரார். நம்ம வாழ்க்கையில் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உலகத்தில் உள்ள எல்லா செல்வங்களோட மிகப்பெரிய செல்வம்னா ஆரோக்கியமும் நல்ல உடல்நலமும் தான், நீண்ட வாழ்வு தான். இதுதான் அது அமுதமாக கடைசியாக வர்றாங்க. இப்படி அந்த பிரதோஷத்தை நம்ம வழிபாடு பண்ணுறோம். இந்த பிரதோஷ வழிபாட்டில் ஒரு முக்கியமான ரெண்டு செய்தி நம்ம எடுத்துக்கலாம். நிறைய விஷயம் எடுத்துக்கலாம். ஒரு முக்கியமான ரெண்டு செய்தி, வழிபாட்டில் சிவபெருமான் வழிபாடு பண்ண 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 என்ன ஆகும்னா, நம்மளுடைய சாபங்களை பாவங்களை எடுத்துக்கூடிய ஒரே தெய்வம் அப்படின்னா சிவபெருமான் மட்டும்தான். அவர் தான் விஷங்களை எடுத்து அப்படியே எடுத்து முழுங்கிறாரு. அதன் மூலமாக என்ன ஆகுதுன்னா, அவருடைய நம்மளுடைய சாபங்கள் எல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகிறோன்னா சிவபெருமான்கிட்ட மட்டும்தான் கொடுக்க முடியுங்க. ஏன்னா மற்ற தெய்வங்கள்லாம் இருக்கிற இடத்த விட அவர் மட்டும் சுடுகாட்டிலேருந்து மரணத்துக்கு அப்புறமும் நம்ம காப்பாற்றக்கூடிய தெய்வமாக இருக்கார். அப்போது நம்மளுடைய சாபங்கள் பாவங்களை சிவபெருமான் எடுத்துக்கிறாருன்னா, பெருமாள் வழிபாடு பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்னம்னா நம்ம நிலை தாழாதுங்க. என்னென்னா நம்ம பாருங்க, அதை ஒரு கூர்ம அவதாரம் எடுத்து அவர் வந்து அங்கே அந்த மேருமலையை கீழே இறங்காமல் பார்த்துக்கிட்டாரு. அப்போ நம்மளுடைய ஒரு ஒரு தொழில் பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுறோம், அந்த வியாபாரத்தில் நம்ம கீழே போயிட்டு ஏதாவது தொழில் நஷ்டம் அடைஞ்சுன்னா உடனே பெருமாள் வழிபாடு பண்ணோம்னா உடனடியாக நமக்கு அந்த நிலையிலிருந்து மாறி மறுபடியும் நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. இப்படி தெய்வ வழிபாட்டில் நிறைய சூட்சுமம் இருக்குங்க. நம்ம ஒரு மலையை தூக்கிட்டு ஆஞ்சநேயர் வராப்புல, சிரஞ்சீவி மலையை தூக்கிட்டு வராப்புல ஆஞ்சநேயர் வராப்புல இருப்பாங்க. அந்த அந்த படங்களை வச்சுருந்தோம்னா எப்படியாப்பட்ட வியாதியும் அவங்களுக்கு குணமாயிடுங்க. அதே மாதிரி கணவன் மனைவியாக ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னம்னா நம்மளுடைய திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் உள்ள அந்த அர்த்தநாரீஸ்வரர் சாமியை வழிபாடு ஒழுங்காக பண்ணோம்னா போதும், கண்டிப்பாக கணவன் மனைவி ஒற்றுமையாயிடுவாங்க. உதாரணம், என்னுடைய மாமா பொண்ணுங்க கிட்டத்தட்ட பிரிஞ்சு போய் ஏழு வருஷம் ஆச்சு. எது சொல்லியுமே அவங்கள ஒன்று ஒற்றுமை பண்ண முடியல. இப்போ ஏழு வருஷம் கழித்து என்னுடைய அந்த அந்த எங்கள் வீட்டுக்கு, என் மாமா வீட்டுக்கு ஒரு சாமியார் வந்தார். இந்த மாதிரி என்னென்னா, இது மாதிரி கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே நான் அர்த்தநாரீஸ்வரர் படத்தை வச்சு அம் அர்த்தநாரீஸ்வராய் நமக அப்படின்னு ஒரு தண்ணியை சாமி முன்னாடி வச்சு அந்த சா அதை எடுத்து குடித்ததுக்கப்புறம் தான் சாப்பிடணும் அப்படின்னு தினைக்கும் அது ஒரு வழி முறையாக வச்சுக்கோங்கிறாரு. அந்த மாதிரி கரெக்டாக நாற்பத்தெட்டு நாள் பண்ண சொன்னாருங்க. ஒரு நாற்பத்தி ஆறாவது நாள் திடீர்னு மாப்பிள்ளை வந்தார். என் பொண்டாட்டி என்கிட்டயே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு அவர் போய் சேர்ந்துட்டாருங்க. அதுக்கப்புறம் இவங்க அவங்க ஒற்றுமையாக இருக்கிறாங்க. இது நம்மளுடைய தெய்வ வழிபாட்டில் அவங்களே ஏற்கனவே வந்து சில விஷயங்களை படைச்சி வச்சுருக்காங்க. அது அவங்க அந்த வழிபாடு ஒழுங்காக நம்ம பண்ணோம்னாவே நமக்கு எவ்வளோ சிரமமான காரியத்துலேயும் சரியாக ஆகிடுங்க. நம்ம உதாரணத்துக்கு நம்மளுடைய அதுக்காக பெ நம்ம பெரியவங்க ஒவ்வொரு வழிபாட்டையும் சிறப்பாக வச்சுருக்காங்க. குருவோடைய பெருமையை சொல்லணும் அப்படின்னம்னா ஸ்ரீ அரவிந்தர் அன்னை அவங்களுடைய வாழ்க்கையில் ரெண்டு உதாரணத்தை சொல்லாங்க. ஸ்ரீ அரவிந்தர் அன்னை வந்து ஆன்மீக வாழ்க்கைக்காக தேடி அப்படியே பாண்டிச்சேரி பக்கமாக வராங்க. பாண்டிச்சேரிக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் கடல் கட கடற்கரை கடலில் வந்துட்டு இருப்பே கப்பலில் வந்துட்டு இருக்கும்போதே ஒரு மாதிரி அவங்களுக்கு ஒரு வேறு மாதிரி ஒரு ஃபீலிங் வருது, இங்கே ஏதோ ஒரு சக்தி இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே பாண்டிச்சேரி உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்துட்டு அவங்க ஏதாவது சின்ன வயசுலேருந்தே ஒரு தியானம் பண்ணுவாங்க. தியானம் பண்ணும்போது ஒரு கரிய உருவம் வந்து அவங்களுக்கு தேவையான ஆன்மீக கைடன்ஸ்லாம் கொடுத்துட்டே இருக்குங்க. உடனே இது வந்து அப்போ தான் அவங்க பகவத்கீதையை படிச்சிருப்பாங்க ஒரு, அதனால் அவர் அவங்களே கிருஷ்ணா அப்படின்னு பேர் வச்சுக்குவாங்க. இவங்க தான் அந்த கிருஷ்ணா தான் நம்மளை கைட் பண்ணுறான்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாட்களில் வராங்க. இங்கே ஏதோ ஆன்மீக சக்தி இருக்கேன்னு சொல்லி பாண்டிச்சேரியில் தேடி வரும் பொழுது நேராக ஒரு பூக்க பூ மார்க்கெட் வழியாக வந்து வந்துட்டு இருக்கப்போ ஒரு இங்கே ஏதாவது ஆ ஒரு ஆன்மீக தலைவர் ஆன்மீ ஒரு மாதிரி குருஜி ஏதாவது நீங்கள் பார்த்துருக்கலாமா அப்படின்னு சொல்லி அங்கே பூக்காரி ஒருத்தங்கள கேட்குறாங்க. அந்த பூக்காரம்மா வந்து நீ ஒரு எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு இந்த இந்த தெருவில் ஒரு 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 ஜாடை வச்சுட்டு ஒரு நல்ல நிறைய முடி வச்சுட்டு ஒருத்தர் இருக்கார், நீங்கள் எதிர்பார்க்காம ஒரு கைடன்ஸ் பண்ணுவார்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த அம்மா வந்து கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டுக்குள்ள விட்டுட்டு போயிடுதுங்க. இவங்க நேராக உள்ளே போகிறாரு. உள்ளே போதான் அரவிந்தர் உட்காந்துருக்காரு. அந்த அரவிந்தர் சின்ன வயசுலேயே இருந்து ஏதாச்சும் ஒரு இவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் வேணும்னா கனவுலையும் வித்தியாசமாக அவங்கள தியானத்துலேயும் கைட் பண்ணுற ஒரு உருவம்னு சொன்னோம் இல்லைங்களா. அவர் அப்போ பகவத்கீதை பகவத்கீதை படிச்சதுனால கிருஷ்ணான்னு பேர் வச்சுக்கிட்டாங்க. அந்த உருவம் தான் எழுதால இருக்குங்க. உடனே இவங்க இதுவரையிலும் நிறைய பேர் அவங்க ஆன்மீக உதவியும் நிறைய ஆன்மீக குருமார்களையும் சந்திச்சிருக்காங்க. ஆனால் எந்த பலனும் பெருசாக கிடைக்கல. அப்போது அந்த அதெல்லாம் சொல்லிவிட்டு நான் இது மாதிரிலாம் நிறைய குருகுமார்கிட்டலாம் வந்து பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் மெதுவாக சரி அப்படிங்கிறாருங்க. அவ்வளோதான். இவங்க அந்த சமயத்தில் அப்படியே தியானத்தில் மிகப்பெரிய சமாதி நிலை கூட்டிடுது. இதுவரையிலும் அவங்க பண்ண எல்லா ஆன்மீக தேடலுக்கும் ஆன்மீக பயிற்சிக்கும் அனுபவம் அப்படியே உள்ள இறங்குதுங்க. எப்போ நம்ம குருநாதரை சந்திச்சு, அது நம்ம ஆத்ம குருநாதரை சந்திச்சு நம்மளுடைய உண்மையான நிலையை எடுத்து சொன்னோம்னா அப்போது நமக்குள்ளார இதுவரையிலும் கிடைக்க வேண்டிய ஆன்மீக பலன் எல்லாமே கிடைச்சிருங்க. அந்த அதோடைய நன்றி உணர்ச்சியாக அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, அந்த பூக்காரம்மா ஒருத்தங்க இருந்தாங்க இல்லைங்களா, அந்த பூக்காரம்மாவுக்கு லைஃப் டைமாக அந்த அந்த அம்மா உயிரோடு இருக்கவர்களும் மாதம் பத்து ரூபா அனுப்பிடுவாங்க. பத்து ரூபாங்கிறது இப்போ இருக்கிற பத்து ரூபா இல்லை, கிட்டத்தட்ட அவங்க வந்து நூறு வருடம் முன்னாடி வாழ்ந்தாங்க, எழுபத்தஞ்சு வருடத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் அன்னை இறைவன் ஐக்கியமாக வராங்க.
அப்போ வந்து அந்த அவங்க அது இப்போ இப்போ இருந்து கிட்டத்தட்ட நூறு வருஷம் முன்னாடி அப்போ பத்து ரூபாங்கிறது அந்த மாதத்தையே ஓட்டலாம். என்ன என் குருநாதரை காட்டி கொடுத்த அதனால் மாதம் பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்கே இருந்தாலும் உலகத்துக்கு எங்கே இருந்தாலும் அந்த அம்மாவுக்கு மாதம் மாதம் பத்து ரூபா கிடைக்கிற ஆவலை பண்ணிவிடுவாங்க. ஏன்னா குருநாதர் தான் ஒரு ஆன்மீக புள்ளியோடைய ஆரம்ப புள்ளி, ஆதார புள்ளி. அவங்க குருநாதர் சரியாக கிடைச்சிட்டாங்கன்னா போதும், அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து அதுக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கையில் ஒன்றுனா அதுக்கு அது அதுக்கப்புறம் வாழ்க்கையை புது வாழ்க்கை ஆன்மீக வாழ்க்கை தொடக்க வந்து குருநாதரோட தான். அதனால தான் என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய ஆன்மீக இதில் வந்து கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள்லாம் சொல்லி வரும்போது நாக்கை வந்து ஞானேந்திரியம் சொல்கிறாங்க. நம்ம என்ன இருக்கிறதுலேயே கண் காது தான் ரொம்ப முக்கியமாக இருக்கணும், ஆனால் கண்ணு தான் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். காதை இவ்வளோ பெருமையாக சொல்கிறாங்க, என்ன காரணம்னு கேட்டோம்னா குருவுடைய வ நாக்கும் சிஷ்யனுடைய காதும் சேர்ந்து ஒரு ஞான குழந்தை பிறக்குங்களாம். அதனால தான் வந்து காதை வந்து ஞானேந்திரியமாக சொல்கிறாங்க. நம்மளுக்கு ஞான குழந்தை பிறக்கணும்னா குருவுடைய ஆசீர்வாதமும் குருவுடைய உபதேசமும் நம்ம காது வழியாக உள்ளே போகும்போது தான் அது நடக்குங்க. அப்படி இப்படி இங்கே இருக்கிற அனைவருக்குமே குருவருள் நிறைவாக இருக்கிறதுனால தான் வந்து எல்லாம் சிறப்பாக வந்து இங்கே இவ்வளோ பெரிய நிலையை அடையிறோம். இன்னும் பல குருவோட அருளால் பல பல நன்மைகள் அடைஞ்சு இறைவன் அருளும் பூர்ணமாக கிடைக்கணும்னு எல்லாத்தோடையும் வேண்டி நன்மை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆரோமிரா ஹரின்னு என் பேருங்க. Phone number nine double nine four eight six four nine eight four five டூங்க. ஒன்பது நாலு எட்டு ஆறு நாலு ஒன்பது எட்டு நாலு ஐந்து ரெண்டு. நன்றி.
மிக அழகாக, அதாவது நாங்கள் எங்களுடைய உபாசனை தெய்வம் பார்த்திங்கன்னா ஸ்ரீ லலிதாம்பிகை. அந்த லலிதாம்பிகையை வந்து ஒரு ஒரு ஒருத்தரால் இன்றைக்கி கேட்கணும் அப்படிங்கிற அவருடைய கதைகளை வந்து இன்றைக்கி ஒரு ஒருத்தர் மூலயமாக இன்றைக்கி நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி அழகாக சொல்லியிருந்தார். எங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா எங்களுடைய குருநாதர் முதற்கொண்டு எங்களுக்கு முதற்கொண்டு எல்லாத்துக்குமே லலிதாம்பிகை தான் வந்து உபாசனை தெய்வம். அதனால் மிக்க நன்றி. ஐயா அவர்கள் மூலமாக நாங்கள் கேள்விப்பட்டதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றிங்கய்யா. அவர்களுக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பாக ஒரு மரியாதை செலுத்தப்படுகிறது. ஐயா வாங்கய்யா. பவானியிலிருந்து வரக்கூடிய ஆ ஆ ஐயா சாரதி ஐயா, டாக்டர் ஜி சாரதி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். வாங்கய்யா.